எல்லாருக்கும் வணக்கம். கஷ்டமும் தனிமையும் தான் என்னுடைய வாழ்க்கையில் நிரந்தரமாகி போச்சு. ஏன்னா அப்பா அம்மா இல்லைன்னா கை கால் இருக்கும், கை கால் இல்லைன்னா அப்பா அம்மா இருக்கணும், இது ரெண்டுமே இல்லைன்னா பணம் இருக்கணும், பணம் இல்லைன்னா சொந்தக்காரங்களாக இருக்கணும். அது கூட யாரும் இல்லை. ஒரு தொழில் செய்யணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஆள்கிட்டையும் நம்ம போய் கேட்கக்கூடாது, உதவி கேட்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக சொந்தமாக தொழில் பண்ணணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக, இது ஒரு காரணத்துக்காக உண்மையிலேயே நான் சொல்ல போகிறேன், சொல்கிறேன். ஒரு தொழில் பண்ணுறது அவ்வளோ சிரமமாக இருக்குது. இந்த தொழிலுக்காக இந்த ஒரு மாதமாக நான் ஒரு வீடியோ போட்டுட்டு தான் இருக்கேன். உங்களுடைய ஆதரவுக்காக நான் காத்துக்கிட்டு இருக்கேன். சப்ஸ்கிரைபும் ஏறலை, ஃபாலோவர்ஸும் ஏறலை. ஒவ்வொரு நாளும் உங்களை நான் எதிர்பார்த்து உங்கள் பின்னாடி ஏதாவது ஒரு உதவி கிடைக்காதா, ஏதாவது ஒரு உதவி கிடைக்காதா, இந்த உதவியை கிடைக்காதா அப்படிங்கிற நிலைமையில போய்கிட்டு இருக்கேன். கொஞ்சம் கொஞ்சம் பேர் எனக்கு உதவி பண்ணிட்டுருக்காங்க. சிறு சிறு அமௌண்ட்டாக இருந்தாலும் எனக்கு உதவி பண்ணுறாங்க. அந்த உதவி பண்ணவங்களுக்கு பூரா என்னுடைய மனமார்ந்த நன்றி. மேற்கொண்டு என்னுடைய கடை நடத்துறதுக்கு, கடைகளுக்கு பொருள் வாங்க எல்லாத்துக்கும் நீங்கள் உதவி பண்ணால் தான் நான் ஜெயிக்க முடியும். என் வாழ்க்கையை தொடங்கி வைங்க. நான் பணங்காசு இருக்கும்போது என் பொண்டாட்டி மணிக்கணக்கில் பேசினான், நான் லவ் பண்ணவன். ஆனால் இப்போ அந்த பணங்காசு இல்லாதனால ஒரு கால் பண்ணால் கூட எடுக்க மாட்டேங்கிறான், ஒரு மெசேஜ் பண்ணால் கூட எடுக்க மாட்டான். தனிமை ரொம்ப கொடுமையானது, மரணத்தை விட ரொம்ப கொடுமையானது தனிமை. அதை நான் அனுபவிச்சுட்டு இருக்கேன். ஒரு ஃப்ரெண்ட்ஸ் கிடையாது, ஒரு சொந்த பந்தம் கிடையாது. சாப்பிட்டியா தூங்குனியான்னு கேட்குறது கூட ஆள் கிடையாது. கேட்டால் என் அக்காவங்க எப்பயாவது ஃபோன் பண்ணி கேட்டால் தான் உண்டு. மற்ற ஃப்ரெண்டுகள் கூட கிடையாது எனக்கு. நல்லா இருக்கவங்களுக்கு கூட தப்பான வழியில் எத்தனையோ ஃப்ரெண்ட்ஸுகள் கிடச்சிட்றாங்க. ஆனால் எனக்கு இது வரைக்கும் உண்மையான ஃப்ரெண்டுகளோ தோழிகளோ எனக்கு கிடைச்சது கிடையாது. இல்லை, என்கிட்ட பணம் காசு இருந்தால் வந்து பேசுவாங்க, பணம் காசு இல்லைன்னா யாரும் வந்து என்னன்னு கூட கேட்க மாட்டாங்க.
பணம் காசு எவ்வளோ முக்கியங்கிறத இந்த வருஷம் நான் ரொம்ப அடிபட்டு தெரிஞ்சுக்கிட்டு இருக்கேன். உங்களுடைய உதவியை நான் கேட்டிருக்கேன். எனக்கு நான் தொழில் வைக்கணும். நீங்கள் எல்லோரும் எனக்கு ஒரு உதவி பண்ணுங்கள். உங்களால் உதவி பண்ண முடியலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோவர்ஸ் கொடுங்க. ஃபேஸ்புக்லேயும் யூடியூப்லேயும் ரெண்டுலேயுமே நான் போட்டிருக்கேன். தனியாக நான் போடலை. யூடியூப்லேயும் ஃபேஸ்புக்லேயுமே போட்டிருக்கேன். எல்லா ரீல்ஸ்லேயும் போட்டிருக்கேன், ரீல்ஸில் போட்டிருக்கேன், இன்ஸ்டாகிராமில் போட்டிருக்கேன். எல்லாத்துலேயும் நீங்கள் ஆதரவு கொடுத்தா மட்டும்தான் நான் ஜெயிக்க முடியும். ஏதாவது ஒரு வழியில் எனக்கு உதவி பண்ணுங்கள். உங்களை கையெடுத்து கும்பிட்டுக்கிறேன். இந்த கிறிஸ்மஸ் எப்படி கொண்டாட போகிறேன்னு எனக்கு தெரியலை. புது வருஷம் எப்படி கொண்டாட போகிறேன்னு தெரியல. பொங்கல் எப்படி கொண்டாட போகிறேன்னு தெரியல. ஏன்னா எல்லாமே அவங்கவுங்க மதத்துக்கு தான் சப்போர்ட் பண்ணுறாங்க, அவங்கவுங்க சாதிக்கு தான் சப்போர்ட் பண்ணுறாங்க. ஆனால் சாதிலையும் மதத்திலையும் அப்பாற்பட்டவங்க மாற்றுத்திறனாளி. இந்த மாற்றுத்திறனாளிக்கு உதவி பண்ண மனசு இருக்கிறவங்க உதவி பண்ணுங்கள். இந்த புது வருஷத்துக்குள்ளே எனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையணும்னு எதிர்பார்க்குறேன். நன்றி, வணக்கம்.